ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசை நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார குடில் படைத்த தருமமே, ஓங்கார மகா சூட்சமங்களை உலகமெல்லாம் அடைந்து ஓங்கார லோகமாக ஆகவே மாற்றம் கண்டடைய அற்புதம் நிகழ்த்துகின்ற குரு அரங்கனே, மிகைப்பட உந்தனுக்கு சக்தி கூட மகான் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. ஆசிதனை சோபகிருது தேல் திங்களில் உரைப்பேன். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. அரங்கனுக்கு ஆற்றல் பெருகி வர வரமென உலகோர் நாடி இனிதே வல்லமை தரும் சடாதர சடாச்சர தீட்சை ஏற்று ஏற்று அவரவரும் ஞானம் பயில எங்கும் ஞானிகள் பேரில் தருமம் அளவிலா செய்து கொண்டு வருக வருக அறிவிப்பேன். உலகில் மாற்றம் நிகழும் நிகழுமப்பா ஞானவான்கள் என்கின்ற நிலைத்தன்மை கொண்ட படைகள் மிகுதியாகி காலமெங்கும் அரங்கனால் போற்றும் கலியுகத்தில் சுத்த நெறி திளைத்து திளைத்து ஞானிகள் எல்லாம் மனம் மகிழ்ந்து உலகோருக்கு அருள ஞானவான்கள் வழிகாட்ட இனிதே மக்கள் எல்லாம் ஞானிகளாக அரங்கனால் தேர்வு செய்யப்பட்டு ஞானவான்கள் நிறைந்த பூமியாக ஆகவே ஞான ஆட்சி காலம் அரங்க நோக்கமாக வெற்றி கொள்ளும். மிகைப்பட உலகோர் அன்னதனால் முருகப்பெருமான் என் ஏழாம் படை வீடான உலகை வெல்லும் ஓங்கார குடில் நோக்கி உத்தமமாய் ஒன்றிணைந்து வர வர இந்த அற்புதம் நடந்து உலகமெல்லாம் ஞானலோகமாகவும் ஞானயுகம் மாற்றம் ஞானயுகம் மாற்றமாகவும் நடந்தேறக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.